ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆயுத பூஜை வேலையெல்லாம் நீங்கள்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா? மத்தியானம் சாமி கும்பிடுங்களா, நைட்டு சாமி கும்பிடுங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் தான் இப்போ காலையிலேருந்து வேலை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன். காலையில் கொஞ்சம் பலகாரம் வேறு செஞ்சோமா, செஞ்சு முடிச்சுட்டு வேலை தான். நேற்றே எல்லாம் வீடு வாசலாம் சுத்தம் பண்ணி தொடச்சி கிடச்சி எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இருந்தாலும் இன்றைக்கி நிறையா வேலை. இந்த சாமி சாமான் எல்லாம் கீழே இறக்கிண்டு போய் எல்லாம் தொடச்சிட்டு ஈர துணி வச்சு தொடச்சிட்டு பொட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கு கையில். அப்புறம் நல்லா விளக்கெல்லாம் கொஞ்சம் விளக்க வேண்டி இருக்குது, விளக்க வேண்டியது இருந்துச்சு, அதெல்லாம் விளக்கி எல்லாத்துக்கும் பொட்டு பூவெல்லாம் வச்சாச்சு. இப்போ இதெல்லாம் தொடச்சி கிடச்சி கொடுத்துதா இதுக்கெல்லாம் சூப்பராக நான் கோலம் போட்டிருக்கேன். அருமையான சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கோலம் போட்டாச்சுங்க சாமி அடிக்கு. இப்போ கோலம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வாங்க ரொம்ப ஜாமான்லாம் வாங்க. அருவாமனை முன்னாடி செய்வாங்க. அருவாமனை, மம்பட்டி, பாறை இதெல்லாம் வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க. என்னென்ன நம்ம யூஸ் பண்ணுறோமோ அனைத்தும் கழுவிட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு தான் சாமி கும்பிடுவோம். இப்போ நம்ம கடை வச்சுருக்கிறதுனால இது மம்பட்டி கிம்பட்டியெல்லாம் வீட்டுக்கு வரல. வீட்டுக்கு வீடு முன்னாடியெல்லாம் விவசாயம் பண்ணுறோமா, மம்பட்டியெல்லாம் நிறையா வச்சுருப்பாங்க. அதனால் வீட்டில் வச்சு சாமி அடியில் வச்சு தான் சாமி கும்பிடுவோம். இப்போ நம்ம கடையிலே எல்லாம் இருக்கா, அதெல்லாம் கடை வேலை கடையில் பார்த்துக்கலாம் சாயந்தரம். நம்ம இப்போ வீட்டில் அருவாமனையெல்லாம் தினம் யூஸ் பண்ணுறோமா, அருவாமனை, திராசு, படிகள் நம்ம வீட்டில் என்னென்ன யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோமோ அதெல்லாம் சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க பார்ப்போம். அப்புறம் நிலைக்கு பாருங்க, தோரணம் கட்டியிருக்கோம்னு சொன்னேன், நான் கட்டிக்கிட்டு கையில்னு தோரணம்லாம் கட்டி அதுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சூப்பராக வச்சாச்சு. நிலைக்கெல்லாம் எவ்வளோ சூப்பராக பட்டை போட்டு சந்தனம்லாம் அடித்து இந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போயிடுவோம்.
ஃபேனுக்கு பாருங்க, ஃபேனுக்கு.
ஃபேனுக்கு சந்தனம்லாம் அடிச்சியா? வண்டியெல்லாம் கடையில் வந்து வந்துட்டு கையில் இப்போ இருக்க தண்ணியெல்லாம் பிடிச்சி விட்டு வண்டி எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வாங்க அதையும் போய் காமிக்கிறேன். கழுவ போகிறாங்க. இது எல்லாமே இப்போ விளக்கி கிளக்கி எல்லாம் கம்ப்ளீட்டாக சுத்தமாக ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு சாமிக்கு எல்லாம் பொட்டு பூவெல்லாம் வச்சுட்டில எல்லாம் வச்சாச்சு.
ம்.
கொண்டு வச்சு பூ வச்சிட வேண்டியதுதான். அப்புறம் திராசு நம்ம தினம் ரெகுலராக யூஸ் பண்ணுற திராசு, அப்புறம் படி, அப்புறம் இது அருவாமனை, இதுங்க ஃபுல்லாக எல்லாம் கூட சந்தனம் குங்குமம்லாம் வச்சாச்சு. இப்போ வாங்க நான் என்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்துக்குவோம். பாயாசம் கொஞ்சமாக ச சேமியா வண்டியும் போட்டு கொஞ்சமாக பாயாசம் வச்சு ஒரு சாம்பார் வச்சுட்டு பாயாசம் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இது ரெண்டும் ஒன்றுமே போத்தலை. பால் இந்த பக்கம் காஞ்சிக்கிட்டு இருக்கு. பாலை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதை தூக்கி ஊற்றிக்கலாம். நேற்று வாழைக்காய் தான், அதனால நேற்று ரவுண்ட் ரவுண்டாக வறுத்துட்டு இன்றைக்கி நீட்ட நீட்டமாக வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சூப்பரான சாம்பார், ஒட்டு மாங்காய் போட்டு சுண்டைக்காய் போட்டு கத்திரிக்காய் போட்டு அருமையான சாம்பார், தேங்காய் ஊற்றாத சாம்பார்.
அப்புறம் சாதம் வடித்தாச்சு. இன்னும் கொஞ்சோண்டு கடலப்பருப்பு ஊறுது, அதை வடை தட்டிட்டு மற்றபடி என்னென்ன செய்யணும்னு செஞ்சுட்டு அப்புறமா ஒரு வழியாக காமிக்கிறேன். வண்டி இப்போதைக்கு நம்ம வண்டிக்கு என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பாருங்கள்.
கத்திரிக்கோல் எடுத்துடா.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா வண்டி? இப்போ தான் கழுவ போகிறாங்க. இன்னொரு வண்டி வந்துக்கிட்டு இருக்கு போல இருக்குது. அந்த வண்டியும் வரட்டும் காட்டுறேன். இதை கழுவி கிழிட்டு இதுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு இதுக்கு மாலையெல்லாம் போட்டு நம்ம அப்புறமா பார்ப்போம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது ஏன்னா நம்மளுக்கு வந்துங்க வெறும் அது சாயந்தரம் தான்.
அதெல்லாம் சாயந்தரம் தானே.
இது வந்து வெறும் நம்ம ஆயில் ஜாமான் ஒண்டி தானே ஏற்றுறோம், எல்லாமே ஆயிலாக இருக்கும். அதனால் வண்டி ஃபுல்லாகவே ஆயிலாக தான் இருக்கும். இது இப்போ நம்ம சுத்தம் பண்ணிட்டும் நம்ம அப்புறமா பார்ப்போம். ஃபோட்டோக்கெல்லாம் பொட்டெல்லாம் வச்சுருந்தாப்லையா, இப்போ எல்லாத்தையும் கொண்டு வந்து அது அது எங்கெங்கே வைக்கணுமோ எங்கே பார்த்தாலும் வச்சு சூப்பராக பொட்டு வச்சு செவந்திப்பு வாங்கி சூப்பராக அலங்காரம் பண்ணியாச்சுங்க. இது வேலை கம்ப்ளீட்டாக இப்போ முடிஞ்சுது. அவ்வளோதாங்க. இப்போ சாமி அடி சூப்பராக சொல்லிச்சிருக்கேன்னா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் கையிலோட வேலை. நான் சமைச்சிக்கிட்டேன்னா கையில் எல்லாம் பொட்டெல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ போய் சாப்பிட்ருவோமா? வாங்க என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்துக்குவோம். இப்போ சாப்பிட்லாமா? என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் எல்லாம் சாப்பிட்டுட்டாங்கங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டு. நல்லா சுண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், ஒட்டு மாங்காய் போட்டு அருமையான தேங்காய் ஊற்றாத சாம்பாருங்க. இந்த தேங்காய் ஊற்றாத சாம்பார் தான் எங்களுக்கெல்லாம் பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா என்னென்னு சொல்லுங்கள். அப்புறம் அருமையான கடலப்பருப்பு வடை, மெது வடை தட்டையெல்லாம் பட்டாயம் இல்லை, டக்குன்னு கடலப்பருப்பு வடை தட்டியாச்சு. அப்புறம் மீன் வறுவல் மாதிரி வறுத்தாச்சு வாழைக்காயை போட்டு. அப்புறம் பால் பாயாசம், அப்புறம் அப்பளம், அப்புறம் கட்டியான தயிர். இவ்வளோ தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஆயுத பூஜை சாப்பாடு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். சாயந்தரம் என்ன செய்கிறோம் என்னென்னு அது அப்புறமா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.